வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகன் chicken. ஆனால் இதில் chicken இருக்காதுங்க, ஒன்லி மாவு தண்ணி தான். சிக்கனுக்கு அல்டர்னேட்டிவாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டே பொருள் தான். ஒன்று மைதா மாவு, இன்னொன்று தண்ணி. நம்ம chicken வச்சு செய்யக்கூடிய எல்லா டிஷ்ஷுமே இதை போட்டு நம்ம செய்யலாம், chicken இல்லாமல். மாவையும் தண்ணியும் ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா மாவு பிணைவோம் இல்லையா, அந்த மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து அதில் இந்த மாவை போட்டு அந்த மாவு முங்குற அளவு தண்ணியை ஊற்றி வச்சிடணும். இருபது நிமிஷம் ஊறணும் மாவு. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மாவை அந்த தண்ணியிலே நல்லா கழுவி வடிச்சிருங்க. திரும்ப ஒரு அகைன் தண்ணி பிடிச்சி கழுவிக்கோங்க. பெரும்பாலும் இந்த ஸ்டைலில் தான் வந்து நிறைய டிஷ்ஷெல்லாம் வந்து பேக்கரிஸில் குத்து சண்டை வீராங்கனைகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் தான் chicken செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து சிக்கனை டைரெக்டாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் நிறையாவே இருக்குது. நல்லா ஒன்றுக்கு மூணு தடவை கழுவி சல்லடையில் போட்டு வச்சுருங்க. சல்லடையில் வழியாக நல்லா தண்ணியெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது. அந்த மாவை மூணு லேயராக பிரித்து சடை பின்னுற மாதிரி பின்னி, எதுக்கு இப்படி பின்னுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனில் எப்படி லேயர் லேயராக வருதோ அந்த மாதிரி நம்ம இதை பொரிச்சு எடுத்தால் நமக்கு லேயர் லேயராக வரணும். அதுக்காண்டி பி பின்னி ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா நமக்கு chicken முழு chicken இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அப்புறமேலு ஒரு வாணலியில் எண்ணெயை வச்சு நல்லா ஹீட் ஆனோடனே இந்த மாவை தூக்கி அப்படியே போட்டு பொரிச்சு எடுங்க. கொஞ்சம் அளவு குறைச்சி வச்சு கூட வச்சு அதுக்கேற்ற மாதிரி உள்ளேயும் வேகணும் இல்லையா, அந்த மாதிரி அடுப்பை குறைக்க கூடன்னு சொல்லி மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சிடுங்க. திருப்பி முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமுமே பொரிச்சு எடுத்துடணும். இதுதான் வேகன் chicken சொல்லுவாங்க. இதை அப்படியே நம்ம வந்து சமைக்க மாட்டோம், ஏன்னா பெருசாக இருக்கு இல்லையா. chicken மாதிரி பொடிசு பொடிசாக நீங்கள் வந்து பிச்சு போட்டிங்கன்னா பார்க்க அசல் chicken மாதிரியே தாங்க இருக்கும். சிக்கனுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியாது. chicken வச்சு நீங்கள் என்னென்ன samaiyal செய்கிறீங்களோ இதுலேயும் செய்யலாம். இது வந்து ஆரோக்கியமானதும் கூட. இந்த மாதிரி பயனுள்ள video உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.